அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடுங்க. தை மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி அன்று வாராகி அம்மன் வழிபாடு எந்த மாதிரி செஞ்சால் நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக விடுபட முடியுங்கிறத குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேங்க. அதற்கு பெரிதாக நமக்கு எந்த ஒரு பொருளுமே தேவைப்படாது. ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சிடலாம். நிறைய பேர் அந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடைஞ்சிருக்காங்க. அதனால் இது வரைக்கும் அந்த வீடியோவை பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் பார்த்து பலனடையுங்க. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்று நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை நாள் அப்படின்னாவே பணம் சேர்வதற்குண்டான பரிகாரம் நம்ம சேனலில் ரெகுலராக வந்துட்டு நான் போட்டுகிட்டே இருப்பேன். அதில் சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் செய்யணும்னு சொல்லியிருப்பேன். சிலதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வெள்ளிக்கிழமை நாளும் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அந்த வகையில் பார்க்கும்போது வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மட்டுமே நமக்கு போதுமானதாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். இது வந்து செய்வதற்கும் மிக மிக எளிது, பலனோ அதிகம். நமக்கு இது செய்வதன் மூலமாக கடனும் தீரும், பணமும் சேரும். அற்புதமான பரிகாரம் இது. எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. பரிகாரம் என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இது யாரெல்லாம் செய்யலான்னு சொல்லிடுறேன். இது வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாங்க. ஆனால் பெண்கள் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்யக்கூடாது. ஒருவேளை 5வது நாளாக இருந்துச்சுன்னா நீங்கள் தலைக்கு குளிச்சுட்டு அதன் பிறகு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இல்லைன்னா இந்த வெள்ளிக்கிழமை விட்டீங்கனாலும் பரவாயில்ல, அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை நீங்கள் செஞ்சுக்கலாம். ஏன்னா இதுக்கு நமக்கு வெள்ளிக்கிழமையாக இருந்தால் மட்டும் போதும்னு சொல்லிட்டுன்னு இல்லையா, அதனால இந்த வாரம் செய்யலினாலும் அடுத்த வாரம் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்துக்கு நாம் கல்லுப்பை வச்சு தாங்க செய்ய போகிறோம். அதனால தான் இதை மாதவிடாய் சமயத்தில் செய்ய வேண்டாம்னு சொன்னேன். இப்போ கல்லுப்பு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை நாளில் கட்டாயம் நாம் வாங்க வேண்டிய பொருட்களில் முக்கியமானதாக கருதப்படுதுங்க. இந்த கல்லுப்பானதை நீங்கள் காலையில் சுக்கரஹோரை நேரமான 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரத்தில் உங்கள் வீட்டில் வாங்கி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி நேரம் பார்க்கலனாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே வார வாரம் வந்து கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வீட்டில் வைங்க. இதுவே வந்து நமக்கு பண வரவை அதிகப்படுத்தி தருங்க. ஏன்னா இந்த கல்லுப்பானது மகாலட்சுமி தாயாரின் பிறந்த வீட்டு சீதனமாக கருதப்படுது. மேலும் பணம் சேர்ப்பதற்குண்டான தாந்திரீக பரிகாரங்களுக்கெல்லாம் இந்த கல்லுப்பை பயன்படுத்தும் போது கல்லுப்பு எப்படி கடல்ல அல்ல அல்ல குறையாம உருவாயிட்டே இருக்கோ அதே போல நம்ம வீட்டில் செல்வமும் வந்து அல்ல அல்ல குறையாம அதிகரிச்சுட்டே இருக்கும். அதுக்காக தான் வந்து கல்லுப்பு வாங்க சொல்றது. சரி, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிடுறேன். பொதுவாகவே தினந்தோறும் விளக்கேற்றாதவங்க கூட இந்த செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை நாளில் பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு வழிபாடு செய்வாங்க. ஏன்னா இந்த 2 கிழமைகளும் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக கருதப்படுது. அதிலும் சில பேர் பார்த்தீங்கன்னா காலையில் தீபம் ஏற்றலைன்னா கூட வெள்ளிக்கிழமை மாலை வந்து தீபம் ஏற்றுவாங்க. இது ரொம்ப ரொம்ப நல்ல பழக்கம் அப்படின்னே சொல்லலாம். அப்படி நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் நெய் ஊற்றி ஏற்றுவது அப்படிங்கிறது இன்னும் உங்களுக்கு சிறப்பான பலனை தரும். இது வரைக்கும் செய்யாமல் இருந்தீங்கன்னா கூட இனிமேல் வந்து நெய் தீபம் ஏற்றுவதற்கு முயற்சி செய்யுங்க. பணவரவில் அதிரடி மாற்றங்கள் வந்து உண்டாகும். சரி, இந்த பரிகாரத்தை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிர ஓர நேரத்துலையும் செய்யலாம். ஆனால் இந்த காலையில் 6 to 7, மதியம் 1 to 2ங்கிற 2 நேரமுமே இந்த வீடியோ பார்க்கும்போது முடிஞ்சிருக்கும். ஆனால் இரவு 8 to 9 அப்படிங்கிறது இனிமேல் தானே வரப்போகுது. அதனால் அந்த நேரத்தில் வந்து இதை நம்ம செய்யலாம். இப்போ நீங்கள் மாலை 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை செய்யலாம். குறிப்பாக சொல்லணும்னா இரவு 8 to 9 மணிக்கு வந்து செய்யலாம். அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை மட்டும் கிடையாதுங்க, சர்வ சுதர்சன நல்ல நேரமும் கூட. அதாவது சர்வ சுதர்சன நல்ல நேரம்னா அந்த நேரத்தில் எந்த ஒரு கிரகங்களின் தோஷங்களும் பாவங்களும் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ஓரை கூட பார்க்க தேவையில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அதிசக்தி வாய்ந்த நேரம் இன்று நமக்கு இரவு 8 to 9 மணிக்கு இருக்கு. இப்போ நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே தீபம் ஏற்றி வச்சிருந்து அந்த விளக்கு குளிர வச்சிருந்தாலும் கூட இரவு 8 to 9 மணிக்கு ஒரு 10 நிமிடமாவது ஏதேனும் ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி வச்சு இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். சரி, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு நமக்கு தேவையானது கண்ணாடி பவுலோ இல்லை பீங்கான் பாத்திரமோ இல்லை மண்ணகலோ, இந்த மூணுல ஏதாவது ஒன்றை தான் எடுத்துக்கணும். ஏன்னா இந்த மூணுலேயும் தான் வந்து பஞ்சபூத சக்தி உண்டு. அதனால் இது மூணில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் நீங்கள் இன்று புதுசாக வாங்கிட்டு வந்து வச்சுருப்பீங்க இல்லையா கல்லுப்பு, அதை வந்து ஒரு கைப்பிடி அளவு வந்து போட்டுக்கோங்க. இப்போ புதுசாக இன்றைக்கி வாங்கலை அப்படின்னாலும் ஏற்கனவே உங்கள் வீட்டில் பிரிக்காத கல்லுப்பு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், பூஜை அறையில் ஒரு பேக்கெட் கல்லுப்பு வச்சுக்கோங்க, எல்லா பரிகாரத்துக்கும் அதையே வந்து பயன்படுத்துங்கன்னு நான் சொல்லியிருப்பேன். அந்த மாதிரி உப்பு வச்சுருந்தீங்கன்னா அதை கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எக்காரணம் கொண்டும் சமையலுக்கு இப்போ பயன்படுத்திட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த உப்பை வந்து எடுத்துக்காதீங்க. ஏன்னா சில நேரங்களில் அசைவம் செய்வதற்கு கூட அந்த உப்புல வந்து நீங்கள் கைகளை வச்சுருப்பீங்க. அதனால் இந்த தாந்திரீக பரிகாரத்திற்கு அதை பயன்படுத்த வேண்டாம், புதுசாகவே எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 ஏலக்காய் வந்து தேவைப்படுதுங்க. ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு மிகவும் பிரியமான பொருள், உகந்த பொருள் அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஏலக்காய்ங்கிறது ஒரு நறுமண சக்தி கொண்ட பொருளாக கருதப்படுது. எங்கே வந்து நறுமணம் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து மகாலட்சுமி தாயாரினுடைய ஆசியும் கிடைக்கும். இந்த ஏலக்காயானது நல்லா மூடின மாதிரி இருக்கணும், விதைகளால் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கணும். ஏன்னா விதைகள் வெளியில் தெரிஞ்சிச்சுன்னா அதனுடைய வாசம் வந்து சீக்கிரமாக வெளியில் போயிடும். அதுக்காக தான் வந்து நான் இது போல் எடுத்துக்க சொல்கிறேன். இப்போ இந்த 6 ஏலக்காயும் நீங்கள் இந்த கல்லுப்பின் மீது வட்ட வடிவில் வந்து அடுக்கி வைக்கிறீங்க. இப்படி ஒவ்வொரு முறை ஏலக்காயை நீங்கள் வைக்கும் போதும் கூட மகாலட்சுமி தாயாருடைய சக்தி வாய்ந்த பீஜ மந்திரமான ஸ்ரீம் அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே வைக்கலாம். இந்த இடத்துல நம்ம 6 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவானுக்கு உகந்த எண்ணுன்னு பார்க்கும்போது 6. இந்த இரவு 8 to 9 மணிங்கிறதும் சுக்கிர ஓரையும் குறிக்குது. மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிர பகவானுக்கு உரிய கிழமையாகவும் கருதப்படுது. சுக்கிர பகவானுடைய அதிதேவதை தான் வந்து மகாலட்சுமி தாயார், அவங்களுக்கும் உகந்த நாளாக கருதப்படுது. இப்படி சுக்கிர பகவானுடைய அருள், மகாலட்சுமி தாயாருடைய அருள், மேலும் இந்த சர்வ சுதர்சன நேரம், இது எல்லாமே சேர்ந்து தான் நம்முடைய பண பிரச்சனையை தீர்க்க போகுது. அதுக்காக தான் இந்த எண்ணிக்கையிலையும் நம்ம எடுத்துக்கிறோம், இந்த நேரத்துலையும் இந்த பரிகாரத்தை செய்கிறோம். மேலும் கல்லுப்பு கொண்டு எந்த பரிகாரம் செஞ்சாலும் கட்டாயம் வந்து கை மேல் பலன் கிடைக்கும். அதுக்காக தான் கல்லுப்பையும் வந்து எடுத்திருக்கோம். முன்பு ஒரு சமயம் நம்ம ஏலக்காயை வைத்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு கீழே கமெண்ட்ல ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க, நல்ல ஏலக்காய் பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி சொல்கிறீங்க, இவ்வளோ வந்து வாங்க சொல்கிறீங்க அப்படின்ட்டுலாம் சொல்லியிருந்தாங்க. அதாவது ஏலக்காய் விளம்பரப்படுத்துகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு தான் ஆகணும்னு யாருமே வந்து கம்பல்ஷன் பண்ணல. ஆனால் இது எல்லாமே வந்து சித்தர் குறிப்புலேருந்து எடுக்கப்பட்டது. ஏலக்காய் வந்து நம்ம பர்ஸில் போட்டு வைக்கிறது, பீரோவில் போட்டு வைக்கிறது, இதெல்லாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக வந்து பண வரவை அதிகப்படுத்தும். இதுக்கு வந்து நான் ஏலக்காயை ப்ரமோஷன் பண்ணணுங்கிற எந்த ஒரு அவசியமுமே கிடையாது. உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்கள் பயன்படுத்துங்க, இல்லைன்னா விட்டுருங்க. என்னென்னா ஒரு நல்ல விஷயம் சொல்லும்போது சில கமெண்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி வந்து நம்மளை மூட் அவுட் பண்ணிடுது. யாரையும் இங்கே செய்ய சொல்லி கட்டாயப்படுத்துறதுல, செஞ்சால் நல்லது அப்படின்னு சொல்கிறேன், அவ்வளவுதான். அதனால் நீங்கள் வந்து இதில் 6ங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த நடுவில் 11 ரூபாய் வந்து வைக்கிறீங்க. இந்த 11 ரூபாய் அப்படிங்கிறது 10 ரூபாய் நோட்டு, 1 ரூபாய் நாணயம், நீங்கள் இப்படியும் வைக்கலாம். இல்லைன்னா 2 5 ரூபாய் நாணயம், 1 ரூபாய் நாணயம், இந்த மாதிரியும் வைக்கலாம். மொத்தத்தில் 11 அப்படிங்கிற எண்ணிக்கை வந்து அங்கே இருக்கணும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. 11 சில்லறை காசுகளாக இருந்தாலும் சரி, இது உங்களுடைய விருப்பம், அவ்வளவே தான். இப்போ நீங்கள் இதை பூஜை அறையில் வச்சு தான் செய்யணும். செல்ஃபில் தான் சாமி வச்சு வழிபாடு செய்கிறோங்கிறவங்க அதுக்கு கீழே வந்து இதை செய்யுங்க. எந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பணம் தேவைப்படுது அப்படிங்கிறதையெல்லாம் நீங்கள் மனதார வந்து மகாலட்சுமி தாயாரிடமும் சுக்கிர பகவானிடமும் ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. எனக்கு இவ்வளவு பணம் தேவைப்படுது, இந்த பணம் இருந்துச்சுன்னா என் வாழ்க்கையில் இவ்வளவு ஆசைகளை வந்து நான் நிறைவேற்றிக்குவேன், இவ்வளவு விருப்பங்களை வந்து நிறைவேற்றிக்குவேன், இவ்வளவு கடன் இருக்குது அதையும் நான் அடைச்சிடுவேன் அப்படின்னு சொல்லி பணம் சம்மந்தப்பட்ட எல்லா கோரிக்கையுமே வந்து முன் வச்சு வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் அதை அப்படியே ஒரு நாள் முழுவதும் விட்டுருங்க. மேலும் அந்த அன்னைக்கு நீங்கள் ஒரு 11 முறை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிற மகாலட்சுமி தாயார் மந்திரத்தை சொல்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்னு வந்து சொல்லுங்க. 11 முறை சொன்னீங்கன்னா போதும். இப்போ மறுநாள், அதாவது சனிக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சுக்கோங்க. அதன் பிறகு இதில் உள்ளே வச்சுருந்தீங்களா நாணயம், இந்த நாணயத்தை எடுத்து நீங்கள் கோவில் உண்டியலில் போடுறதோ இல்லை வேற நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி போடுவதோ இல்லை உங்களுடைய பர்ஸ்லோ ஹேண்ட்பேக்லேயே வச்சுக்கிறது, இது எல்லாமே வந்து உங்களுடைய விருப்பம். ஆனால் இந்த ஏலக்காய் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா வெளியில் அந்த விதைகளை எல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க.
எடுத்துட்டு இதை நல்லா ஒரு கல்லில் போட்டு பவுடர் மாதிரி வந்து கொட்டிக்கோங்க. கொட்டிய பிறகு இந்த பவுடரை என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுடைய பீரோவில் பணம் நகையெல்லாம் வைப்பீங்க இல்லையா, அந்த இடத்துல இதை அப்படியே வந்து நீங்கள் ஊதி விட்டுருங்க. இப்போ பீரோ இல்லை, எங்கள் வீட்டில் செல்ஃப் தான் இருக்குது, நாங்கள் அங்கே தான் பணம் வைப்போம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அங்கே கூட ஊதி விடுங்க. இல்லைன்னா நீங்கள் பணம் எங்கே வைப்பீங்களோ, அது உங்கள் பர்ஸாக இருந்தாலும் சரி, ஹேண்ட்பேக்காக இருந்தாலும் சரி, எங்கேயா இருந்தாலும் சரி, அங்கே வந்து இந்த ஏலக்காய் பவுடரை வந்து ஊதி விட்டுருங்க. இந்த கல்லுப்பை தண்ணியில் வந்து கரைச்சி விட்டுருங்க. இல்லைன்னா கால்படாத இடத்துல போட்டுருங்க. நீங்கள் வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ இந்த கல்லுப்பை கரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா அங்கே கிச்சனில் போட்டு வச்சுருக்கிற அந்த அழுக்கு சாமானங்களெல்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கோங்க. கிச்சன் சிங்க்கு தூய்மை இருக்கும்போது பைப்பை நல்லா திருவி விட்டு அந்த தண்ணி வந்துட்டு இருக்கும்போதே இந்த உப்பு கொட்டி நீங்கள் கரைச்சிடணும். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு இவ்வளவு நாள் தான் செய்யணும் அப்படின்ட்டுலாம் கிடையாது. உங்களுக்கு எப்போவெல்லாம் இது செய்வதற்கு முடியுதோ அப்போ எல்லாமே செய்யுங்க. ஒரு முறை செஞ்சீங்கன்னாவே வாழ்க்கையில் நல்ல ஒரு பணவரவு மாற்றம் ஏற்பட்டிருக்கிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. அதை பொறுத்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா தொடர்ந்து உங்களுடைய பண பிரச்சனைகள் எல்லாமே வந்து நீங்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.